ஹே காய்ஸ், வணக்கம். இன்று நாம் தொன்னூற்றொன்பதாவது thirukkural பற்றிதான் தெரிஞ்சிக்க போறோம். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. அன்பான இனிய வார்த்தைகள் நமக்கு மகிழ்ச்சியையும் சாந்தியையும் தருகிறது. ஆனால் வேதனை தரும் கெட்ட வார்த்தைகள் ஏன் சொல்ல வேண்டும் என்ற கேள்வியையே எழுப்புகிறது. இப்போ நாம் இந்த thirukkural வழியாக வாழ்க்கை தத்துவங்களையும் நல்ல பண்புகளையும் பற்றி பார்க்கப் போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிறிய கிராமத்தில் பாஸ்கர் மற்றும் கணேஷ் என்ற இரண்டு நண்பர்கள் இருந்தனர். இருவரும் சிறிய வயதிலிருந்தே ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். பள்ளி, விளையாட்டு என எல்லா விஷயங்களிலும் இணைந்து இருந்தனர். ஆனால் பெரியவர்களாக வந்தபோது சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக நட்பில் விரிசல் ஏற்பட்டது. பார்த்தாலும் பார்க்காமல் ஒதுங்கி சென்றான் பாஸ்கர். மிகுந்த கவலையுடன் இருந்தான் கணேஷ். ஒரு நாள் பாஸ்கர் கணேஷிடம் கடுமையான வார்த்தைகளால் பேச ஆரம்பித்தான். கணேசுக்கு அது மனதை மறுக்க முடியாத காயம் கொடுத்தது. நீ ஏன் அப்படி பேசுகிறாய்? நான் உன்னுடன் கடைசி வரை நட்போடும் அன்போடும் இருக்க விரும்புகிறேன் என்றான் கணேஷ். ஆனால் பாஸ்கர் அவன் மேல் அதிக கோபத்தில் இருந்தான். இது அவர்களது நட்பை விபரீதமாக பதட்டப்படுத்தியது. கிராமத்தில் ஒரு கோயில் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அந்த விழாவில் எல்லாரும் அன்பும் மரியாதையும் கொண்டு பேசுவதை பாஸ்கர் மிகவும் கவனித்தான். அங்கே அவனுடைய பழைய ஆசிரியர் பிரகாஷ் அவரும் இருந்தார். பிரகாஷ் அவர்களின் கதையை கேட்டு பாஸ்கருக்கு ஆலோசனை வழங்கினார். உனக்கு தெரிகிறதா, நம்முடைய வாழ்க்கையில் வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்று. இனிமையான வார்த்தைகள் மட்டும்தான் நம் மனதையும் மற்றவர்களுடைய மனதையும் நன்கு குளிரச் செய்யும். குறள் தொன்னூற்றொன்பது thiruvalluvar சொல்வது போல அதீத சொற்களை நம்மால் புறக்கணிக்க முடியாது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இந்த குறள் சொல்வது என்னவென்றால், இனிமையான சொற்கள் நமக்கு இனிமையான அனுபவங்களை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது ஏன்? இனிய வார்த்தைகள் மனிதரின் மனதை நன்கு சந்தோஷம் அடைய வைக்கும் என்பதையும், கடுமையான வார்த்தைகள் விரோத விளைவுகளை உருவாக்கும் என்பதையும் இந்த குறள் எச்சரிக்கிறது. திருவிழா முடிந்து வீடு திரும்பும் வழியில் பாஸ்கர் தனது தவறுகளை உணர்ந்தான். கணேசை சந்தித்து அவனிடம் மன்னிப்பு கேட்டான். இனிய சொற்களில் பேசி நண்பனை புரிந்து கொண்டு நட்பை மீண்டும் வலுவாக்க விரும்பினான். இருவரும் இன்று வரை அன்போடும் நல்ல நட்போடும் வாழ்கிறார்கள். ஒருவருக்கொருவர் இனிய சொற்களில் பேசும் வார்த்தைகளால் வாழ்க்கை இனிமையாக மாறுகிறது. வன்மையான கடுமையான வார்த்தைகள் அன்பையும் நட்பையும் அழிக்கும். ஆனால் மென்மையான சொற்கள் நம் சூழல்களை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வைத்திருக்கும் என்று thiruvalluvar உணர்த்தினார். அதனால்தான் வார்த்தைகள் பேசும் முறையை நம் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான வாழ்வியல் பாடத்தை இந்த வீடியோ விளக்குகிறது. இப்போதே நீங்கள் மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளை கவனியுங்கள். பேசுகின்ற அந்த வார்த்தைகளை நிஜமாக உணர்ந்து பேசினால் உங்கள் வாழ்க்கையும் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையும் இனிமையாய் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. மேலும் இப்படியான வாழ்க்கை மாற்றும் thirukkural கதைகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.